பனைமரத்தில் நுங்கு பிஞ்சாக உருவாகும் முன்னர் அதை நசுக்கி வளர்ச்சியடைய கட்டுப்படுத்துவர். பின்னர் அதன் நுனிப்பகுதியை லேசாக அறுத்து விடுவர். இவ்வாறு தினமும் சிறிதளவு அது அறுக்கப்படும். அதிலிருந்து சொட்டு சொட்டாக ஒரு வகை திரவம் வடியும். அதை மண்பானையில் சேகரிப்பார்கள். சொட்டு சொட்டாக வடியும் அந்த திரவத்தை சேகரிக்கும் பானையில் உட்புறம் சுண்ணாம்பு தடவினால் கிடைப்பது பதநீர். அவ்வாறு சுண்ணாம்பு தடவாவிட்டால் அதன் தன்மை மாறி கல்லாகிவிடும். கோடை காலங்களில் பிரசித்தி பெற்றது பதநீர். வெயிலின் வெம்மையால் தவிப்போருக்கு பதநீர் ஒரு வரப்பிரசாதம் என்றால் அது மிகையாகாது. ஆண் பனை பெண் பனை இரண்டிலிருந்தும் பதநீர் இறக்கப்படுகிறது. அமிலத்தன்மை ஓரளவு காணப்படும் பதநீர் சுவையாக இருக்கும். இதில் காலை பதநீரும் மாலை பதநீரும் அருந்துவதற்கு இதமாக இருக்கும். கோடை காலங்களில் தான் பெரும்பாலும் பதநீர் பெறப்படுகிறது. மழை மற்றும் காற்று காலங்களில் பதநீரின் தரம் குறைந்து காணப்படும்.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
பதநீரை வெறுமன கோடைக்கு ஏற்ற இயற்கை குளிர்பானம் என்று சொல்லிவிட்டு போய்விட முடியாது. இதில் கால்சியம், சர்க்கரை சத்து, தயமின், வைட்டமின் சி, புரதச்சத்து மற்றும் நீக்கோனிக் அமிலம் உள்ளிட்ட சத்துக்கள் அடங்கியுள்ளன. ஆக பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பதநீரை குடிப்பதால் வயிற்றுப்புண், உடல் சூடு, வெள்ளைப்படுதல், வெட்டை நோய்கள், மலச்சிக்கல் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறலாம். நாற்பது நாட்கள் தொடர்ந்து பதநீர் குடித்து வந்தால் மேக நோய்கள் விலகும். ஆண் பெண் என்ற வித்தியாசம் இல்லாமல் பாடாய் படித்து வரக்கூடிய மேக நோய்களுக்கு பதநீர் நல்லதொரு மருந்தாகிறது. இதை தவிர உடல் வீக்கம், நெஞ்செரிச்சல், பித்தம் தொடர்பான கோளாறுகள், கல்லீரல் மண்ணீரல் வீக்கம் போன்றவற்றையும் குணப்படுத்தக்கூடியது பதநீர். சிறுநீர் தொடர்பான நோய்களுக்கும் பதநீர் நல்ல பலன் தரும். கால்சியம் சத்து பதநீரில் சுண்ணாம்பு சேர்க்கப்படுவதால் கால்சியம் சத்து கிடைக்கிறது. இது பற்களை வலிமையாக்குகிறது. பதநீர் பல் ஈறுகளில் இரத்த கசிவு ஏற்படுவதை தடுப்பது, இரத்த சோகையை நீக்குவது போன்ற பணிகளை செய்கிறது. முற்காலங்களில் பதநீர் அருந்தி வந்த பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் தொந்தரவுகள் எதுவும் வராமல் இருந்தன. மேலும் அவர்களுக்கு மகப்பேறு காலங்களில் வரும் பிரச்சனைகளை நீக்கி குழந்தை பெற்ற பிறகு அதிகமாக பால் சுரக்கும் தன்மை இருந்தன. இதனால் தாயும் சேயும் நலமாக இருந்தனர். இது தவிர கால்சியம் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய மூட்டு வலி, பற்களில் ஏற்படும் பிரச்சனைகள் எதுவும் அவர்களை நெருங்காமல் இருந்தன. அதன் அடிப்படையில் இந்த பதநீரை அருந்துவதன் மூலம் தாயும் சேயும் நலம் பெறலாம். பதநீரை தொடர்ந்து அருந்தி வரும் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய குறைபாடுகள் நீங்கும். குறிப்பாக விந்தணுக்களில் உள்ள உயிரணு குறைபாட்டை சரி செய்யும். நரம்பு மண்டலம் பலம் பெறுவதோடு தலைமுடி நரைப்பது தள்ளி போகும்.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.